Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். சிவகங்கை தொகுதியில நான் போட்டியிடுறேன், உனக்கு நான் சவால் விடுறேன், நீனும் வந்து என் கூட போட்டியிடு, யார் ஜெயிக்கிறா பார்ப்போம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பகிரங்கமா சவால் விடுத்திருக்காரு. இந்த சவாலினுடைய பின்னணி குறித்து இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். ப சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. காங்கிரஸ் எம்பி தான், திமுக கூட்டணியில வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அவர் வந்து சமீபத்தில் seeman அவர்கள் குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. தவெகவுக்கு seeman அவர்களுடைய வாக்குகள்லாம் போக போகுது, seeman அவர்களினுடைய வாக்கு வங்கி கரைய போகுது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிடுறாரு. இதற்கு பத்திரிகையாளர்கள் seeman கிட்ட கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்னங்க இந்த மாதிரி கார்த்தி சிதம்பரம் இப்படி சொல்றாரு, உங்களுடைய வாக்கு வங்கி குறைய போகுதுன்னு அப்படின்னு சொன்னதுக்கு seeman அவர்கள் செமையா ஒரு கவுண்டர் ஒன்று கொடுத்திருக்காரு.
கார்த்திக் சிதம்பரம் சீமானின் வாக்கு வங்கிங்கிறார். எனக்காவது வாக்கு வங்கியில தான் குறையும், உங்களுக்கு வாக்கே கிடையாது.
எனக்காச்சும் வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்கு, உங்களுக்கு தான் வாக்கே கிடையாது, நீங்கள்லாம் வந்து என்கிட்ட சவால் விடலாமான்னு கேட்டதோட சரி நான் ஒரு பகிரங்கமான சவால் விடுறேன், சிவகங்கை என்னோட சொந்த தொகுதி, நான் வந்து அடுத்து வரப்போற தேர்தலில் அங்க நிக்கிறேன், நீங்களும் அங்க நில்லுங்க, ஆனா திமுக கூட கூட்டணி இல்லாம ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நில்லுங்க, நம்ம ரெண்டு பேர்ல யாரு ஜெயிக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சவால் விட்டுருக்காரு.
இப்ப ஐயா கார்த்தி சிதம்பரம் நானும் ஒரே ஊர், நீங்களும் நானும் போட்டியிடுறது, கூட்டணி இருக்கக்கூடாது. நானும் கூட்டணி வைக்கல, நான் எப்போ வைக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ஆனா காசு கொடுக்கக்கூடாது ஓட்டு.
இதுல நம்ம ரொம்ப குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய விஷயம்னு என்னன்னா, சிவகங்கை தொகுதியை பத்தி நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிவகங்கை தொகுதி seeman அவர்களுடைய சொந்த தொகுதின்னு சொன்னதையும் தாண்டி அந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலத்துல இருந்தே ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு விழுக்காடு வாக்குகளுக்கும் மேல அந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் செக்யூர் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்து விழுக்காடுக்கும் மேல சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அப்படி நம்ம எடுத்துக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகளை பெற்ற கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அளவுல அது கவனத்தையே பெற்றதுனே சொல்லலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் வாக்குகள் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு வந்து அதிகம் நாம் தமிழர் கட்சி வரைக்கும் பார்த்தோம்னா பாஜக, காங்கிரஸ் மற்றும் வந்து அங்க போட்டியிட்ட அதிமுக போன்ற கட்சிகளுக்கு இணையான ஒரு வாக்கை நாம் தமிழர் கட்சி சிவகங்கையில வாங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதை விட ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் உள்ள அந்த வாக்கு வித்தியாசம். காங்கிரஸ் கட்சியும் அங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இப்ப வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்கள் seeman சவால் விட்டார் இல்லைங்களா, அவருமே வந்து அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு தான். ஆனா எந்த அளவிற்கு வாக்குகள் அவருக்கு வந்து குறைந்திருக்குன்னு நம்ம பார்க்கும்போது தான் சீமானினுடைய சவாலின் பின்னணி நமக்கு புரியும். காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிட்டத்தட்ட பதினோரு விழுக்காடு வாக்குகளை இழந்திருக்கிறது. அதே சமயத்துல நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எட்டு விழுக்காடு வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்கு. அப்ப எட்டு விழுக்காடு வாக்கு ஏறி இருக்கு நாம் தமிழர். அங்க வந்து காங்கிரஸ் வந்து பதினோரு விழுக்காடு வாக்குகளை இழந்திருக்கு. வெற்றி அவர்களுக்காக இருந்தாலும் அடுத்த கட்ட தேர்தலுக்கான ஒரு அடித்தளமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் அமைஞ்சிருக்கின்றதை நாம புரிஞ்சுக்கலாம். இது இன்னுமே நாம வந்து திறம்பட புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு அந்த ரேஞ்சு தான் வாங்கியிருக்காங்க. அப்போ ஏழு கிட்டத்தட்ட பதினைந்தா மாறுது, ஒரு இரண்டு மடங்கு வந்து வாக்குகள் அதிகரிக்குது. அப்போ இப்போ பதினைந்தா இருக்கிறது இரண்டு மடங்கு வாக்குகள் அதிகமாச்சு அப்படின்னா முப்பது விழுக்காடுக்கு மேல நாம் தமிழரால அந்த தொகுதியில பெற முடியும். இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தொகுதியிலேயே குறிப்பிட்டு சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த தொகுதியினுடைய வாக்கு வங்கியும் கிட்டத்தட்ட இதேவா தான் இருக்கு. அப்ப அந்த பதினைந்தும் நாளைக்கு வந்து முப்பது விழுக்காடா மாறுது அப்படின்னா அப்போ seeman அவர்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் போட்டியிட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல நம்ம கூடுதலா இன்னொன்னையும் கவனிக்கணும். சிவகங்கை தொகுதியில இதுவரைக்கும் போட்டியிட்டது seeman அவர்கள் கிடையாது. ஒரு முகம் பெரிய அளவில் அறியப்படாத நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரமுகராக இருப்பாங்க. அவர்கள் அந்த களத்துல வந்து பெரிய அளவுல பிரபலமாக இருப்பாங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் தமிழகம் முழுக்க அறியப்பட்ட ஒரு ஸ்டார் வேட்பாளராக சிவகங்கையில போட்டியிடல. சிவகங்கை அப்படிங்கிறது இயல்பாகவே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சாதகமான சூழல் உள்ள ஒரு தொகுதி, மேலும் சீமானினுடைய சொந்த தொகுதி. அதையெல்லாம் தாண்டி seeman அவர்களே நாளைக்கு அந்த தொகுதியில போட்டியிடுறார் அப்படிங்கும்போது அந்த தொகுதியினுடைய அந்த ஒரு ரேஞ்ச், அந்த தொகுதியினுடைய ஃபோக்கஸே வந்து பெரிய அளவுல மாறும்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு உதாரணமா நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு seeman அவர்கள் என்ற திருவொற்றியூர் தொகுதியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திருவொற்றியூர் தொகுதி அப்படிங்கிறது சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அங்க கிட்டத்தட்ட வந்து வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக வந்து இருப்பாங்க. அப்படிங்கும்போது seeman அவர்கள் சார்ந்த சொந்த சமூகமும் அங்கே பெரிய அளவில் கிடையாது. சீமானுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரூவன் ஓட் பேங்கும் கிடையாது. இருந்த போதும் அதானியினுடைய துறைமுகம் அங்கே வந்து வரவா இருக்கு. இப்போ காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு எதிராக நான் போராடணும்னா இங்க நான் வந்து எம்எல்ஏவா ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சுதான் அந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயே seeman அவர்கள் ஈடுபட்டார். ஸோ இப்படி அந்த மக்கள் பிரச்சனைக்காக ஒரு தொகுதியை எடுத்து அதுல போட்டியிட்ட போதும் seeman அவர்கள் டெபாசிட் வாங்கினாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். டெபாசிட் தானே வாங்கினாங்க, வெற்றியை பெற்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுல டெபாசிட் வாங்குறது அப்படிங்கிறது தனித்து நின்று எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஸோ கிட்டத்தட்ட டெபாசிட் வாங்கின வேட்பாளராக seeman அவர்கள் அந்த தேர்தலில் இருந்தார். அதுவே மிகப்பெரிய அளவில் பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்கப்பட்டது. குறிப்பாக திமுக வேட்பாளர் சங்கர் அவர்கள்லாம், எம்எல்ஏ இப்போ இருக்கக்கூடிய சங்கர் அவர்கள்லாம் seeman அவர்கள் டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லி சவால்லாம் விடுத்திருந்தாரு. ஆனால் அதையெல்லாம் கூட seeman அவர்கள் டெபாசிட் வாங்குறாரு. திமுக அதிமுக பின்னாடி மூன்றாவது அணியாக தான் seeman அவர்கள் வந்தாரு. ஆனாலும் அவர் அந்த தேர்தலில் ஏற்படுத்திய தாக்கம் அப்படிங்கிறது மிக மிக அதிகம். அந்த தேர்தலில் தான் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடுகள், ஆறு புள்ளி எட்டு ஐந்து விழுக்காடுகள் வாங்கி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அங்கீகாரத்தையும் பெறுறாங்க. ஸோ இப்படியான சூழல்ல சீமானுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பலகட்ட தலைவர்களில் யார் சிவகங்கையில நின்றாலும் அது ஒரு மிகப்பெரிய அளவில் லைம் லைட்ல வரும். ஆனால் தன்னுடைய சொந்த தொகுதியில் seeman அவர்களே நின்றார் என்றால் நிச்சயமாக அந்த தொகுதியை முடிஞ்ச அளவிற்கு வந்து தேசிய கட்சிகளுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பிஜேபிக்கு தான் அந்த இடத்த வந்து மோஸ்ட்லி இதுக்குமே போட்டி போடுவாங்க. குறிப்பா எச் ராஜா அவர்கள் எம்எல்ஏவா இருந்ததெல்லாம் அந்த தொகுதியில தான். அப்படி இருக்கும் பொழுது தேசிய கட்சிகள் அதிமுகவினுடைய கூட்டணியிலிருந்து ஒருத்தவங்க நிற்பாங்க.
என்டிஏ கூட்டணியிலிருந்து தேசிய கட்சி ஒன்று நிற்கிறாங்க, பாஜக நிற்கிறாங்க, இந்த பக்கம் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் நிற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட நாம் தமிழர் கட்சி தனித்தன சிவகங்கையில் நின்னாங்க அப்படின்னா, அதுவும் குறிப்பா seeman அவர்களே நின்றார் அப்படின்னா நிச்சயமா அந்த தொகுதியில வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். மேலும் seeman அவர்களின் இந்த பேட்டி மூலமா பலருமே வந்து seeman அவர்களை சிவகங்கை தொகுதியில நில்லுங்க, நீங்க ஏன் வந்து சவுத்துல நிக்க மாட்டீங்க, நீங்க வந்து ஏன்னா இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினாறுல seeman அவர்கள் நின்றது கடலூர்ல, அதுவும் நார்த் பெல்ட், அப்புறமா நின்றது திருவொற்றியூர்ல, அதுவும் நார்த்து. ஸோ சவுத்துக்கு நீங்க வாங்க. எப்பவுமே நாம் தமிழர் கட்சிக்கு தென் மாவட்டங்கள்ல வட மாவட்டங்களை விட ஆதரவு அதிகம் அப்படிங்கிறது நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தூத்துக்குடி, சிவகங்கை போன்ற பகுதிகளில் seeman அவர்கள் நின்றார் அப்படின்னா நிச்சயமா அவருடைய வாக்கு வங்கி பெரிய அளவுக்கு வந்து ஏறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிவகங்கைன்றதெல்லாம் வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக கூட மாறுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. நட்சத்திர வேட்பாளராக இருக்கக்கூடிய seeman அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியில் நிற்கும் போது அந்த கள நிலவரமே ஒட்டுமொத்தமா மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ நாம வந்து seeman அவர்களுடைய இந்த சவாலை ஒரு தகவலாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா எந்த தொகுதியில் நீங்க நீங்க நிற்க போறீங்கன்ற ஒரு கேள்வி வந்து எழுந்த வண்ணமே இருந்துட்டு இருந்துச்சு. அண்ட் தனிப்பட்ட முறையில பலரும் seeman அவர்களிடம் சென்று நீங்க சிவகங்கையில நிக்கணும், சிவகங்கை தொகுதியில நீங்க நின்னீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, அதை நீங்க கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் அந்த டேட்டா மூலமா நமக்கு கிளியரா ஒரு விஷயமும் அதுவாக தான் இருந்துச்சு. இந்த அளவிற்கு வந்து வாக்கு வங்கி உள்ள ஒரு தொகுதியை நாம வந்து கடந்து போயிடக்கூடாது. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில, கணிசமான எண்ணிக்கையில இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வெற்றி பெறணும். அட்லீஸ்ட் ஒரு நபர் வெற்றி பெறணும்னா கூட seeman அவர்கள் சிவகங்கையில நின்னார் அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது பலரினுடைய கூற்றாவே இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் seeman அவர்கள் சிவகங்கை தொகுதியில நிக்கிறாரா. இதுல seeman அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுக்கக்கூடிய ஒரு இன்னொரு விஷயமா இருக்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் நிக்க போறவங்க தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இயல்பாகவே ஒரு எலியும் பூனையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அணுகுமுறை தான் இருக்கும். காங்கிரஸ் கட்சியை அழித்து ஒழிப்பதற்காக தான் நான் கட்சியே தொடங்கினேன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் தான் சீமானுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சிவகங்கை மாதிரியான ஒரு தொகுதியில தென் மாவட்டங்கள்ல காங்கிரஸ் வெர்சஸ் naam tamilar அப்படின்னு வருது அப்படின்னா நிச்சயமா காங்கிரஸ்க்கு பேக்கப்பா திமுக இருப்பாங்க, திமுக கூட்டணியில் உள்ள பல கட்சிகளும் இருப்பாங்க. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அவர்கள் ஏற்கனவே வாக்கு வங்கியை வலுவாக வச்சிருக்கிறாங்க. ஒரு நாற்பது விழுக்காடு வாக்குகளை இப்போ வரைக்கும் காங்கிரஸ் கட்சி சிவகங்கையில் வச்சிருக்காங்க. திமுகவினுடைய வாக்குகளாக இருந்தாலும் வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் தான் கார்த்திக் சிதம்பரம் தான். ஸோ அவர் வந்து வச்சிருக்காரு அப்படின்னா அவருக்கு இழப்பதற்கு நிறைய இருக்குது, சீமானுக்கு பெறுவதற்கு நிறைய இருக்கு. ஏன்னா சீமானினுடைய இந்த பதினைந்து விழுக்காடு வாக்குகளை அந்த நாற்பது விழுக்காடு வாங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை அங்க இழுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக குறைவு. அதனால seeman அவர்கள் அவர் நினைச்சார் அப்படின்னா, அங்க அவர் போட்டி போட்டார் அப்படின்னா நிச்சயமா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு டஃப் கொடுத்து வெற்றி பெறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல முடியும். இதுல இன்னொரு ஒரு விஷயமும் நம்ம பார்க்கணும். seeman அவர்கள் ஒரு தொகுதியில போட்டி போடுறாரு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட தொகுதியில முடங்கிட முடியாது.
சிவகங்கை தொகுதியில நான் போட்டி போடுறேன் அப்படின்னா சிவகங்கையில மட்டுமே நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் இறங்கிட முடியாது. ஏன்னா அவர்களை பொறுத்த அளவுல ஒட்டுமொத்தமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சீமான் அவர்களை நேரில் சென்று பிரச்சாரம் செய்யக்கூடிய சூழல்ல தான் இருக்கு. இப்ப திமுக அதிமுக போன்ற பிரதான கட்சிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் மாநாடு மாதிரி சில கூட்டங்கள் போடுவாங்க. மக்களை எல்லாம் ஒரு இடத்துக்கு வர வச்சு அங்க தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சின்னா அப்படி பண்ண மாட்டாங்க. ஒரு ஒரு தெருக்களுக்கா போய் பிரச்சார வாகனங்கள்ல ஏறி களத்துல போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா இடங்களுக்கும் சீமான் அவர்களை நேரில் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். அதனாலேயே இந்த மாதிரி ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியாத வாய்ப்புகளும் இருக்கு. இதற்கு பலரும் இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடாம ஒரு நல்ல நட்சத்திர வேட்பாளர்களெல்லாம் முகமறியப்பட்ட நபர்களை வைத்து ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகளை மட்டும் நம்ம வந்து போட்டி போடணும். அந்த மாதிரி நம்ம போட்டி போட்டோம் அப்படின்னா வெற்றி வாய்ப்பு நமக்கு வந்து அதிகமா இருக்கும், மக்களிடையே நம்மளை பத்தின ஃபோக்கஸும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதும் சீமான் அவர்கள்கிட்டயே பலரும் கடந்த காலங்களில் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த முடிவுகளுக்கெல்லாம் சீமான் அவர்கள் தலையசைப்பது கிடையாது. காரணம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்ட ஒரே கட்சி அப்படிங்கிற பெயருக்கு சொந்தக்காரமா நம்ம நாம் தமிழர் கட்சி இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய வாதம். மேலும் நாம் வந்து அரசியல் படுத்தி மக்களுக்கு மாற்றத்தை உண்டு பண்ண வந்திருக்கோம். நாம வந்து இருபது சீட்டுகள் ஜெயிச்சு அதை பண்ண முடியாது. ஒட்டுமொத்தமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினா மட்டும்தான் நாம வந்து நம்ம சொல்லக்கூடிய அரசியலை மக்கள்கிட்ட போய் சேர்க்க முடியும். அதனாலேயே நாம இருநூத்தி பத்து தொகுதியிலையும் போட்டியிடணும் வெற்றி பெறுற வரைக்கும். ஏன்னா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நாம ஆட்சி அமைச்சா மட்டும்தான் நாம சொல்லக்கூடிய விஷயங்களை மக்கள்கிட்ட செயல்படுத்த முடியும், நம்மளுடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட சேர்க்க முடியும். அதனால க கட்சி வந்து வளர்றதுக்கு என்ன வழி, நாம எம்எல்ஏ ஆகிறதுக்கு என்ன வழின்னு பாக்குறதை விட தமிழ்நாட்டினுடைய இந்த அரசியல் அமைப்பையும் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்பையும் மாத்துறதுக்கான முயற்சிகளை நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிறது அவருடைய ஸ்டேட்மெண்டா இருக்கு. அதனால அவர் வந்து தான் வெற்றி பெறதுக்கு ஒரு குறிப்பிட்ட சில எம்எல்ஏக்கள் மட்டும் வெற்றி பெறதுக்கான செயல்முறையை மட்டுமே அவர்கள் செய்வாங்க அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறி தான். இருந்தாலும் சீமானுக்கு சிவகங்கை தொகுதியில வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படிங்கிறது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகவும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் சிவகங்கை தொகுதியினுடைய களநிலவரம் எப்படி அமையுது. காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சீமானோட சவாலை ஏற்கிறாரா, ஏற்று சீமானை எதிர்த்து போட்டியிடுவாரா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படிங்கிறத, இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலிலாவது சீமானவர்களை எதிர்த்து போட்டியிடுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.